ஆசிரியர் அன்னையாய் அன்புடன் அறிவினை ஊட்டியே அருமையாய் உயர்த்துவார் ஆசிரியர். நன்னெறி நடத்தியே நன்மையை புகுத்தியே நற்புகழ் தருபவர் ஆசிரியர். கண்ணலாம் கல்வியை கருத்துடன் நமக்கு கனிவுடன் கொடுப்பவர் ஆசிரியர். தன்னிலை உணர்த்தியே தளர்விலா உறுதியை தந்தையாய் அளிப்பவர் ஆசிரியர். இருளினை விரட்டியே அறிவொளி கூட்டியே இனிமையை கொடுப்பவர் ஆசிரியர். இருவிழி மலர்த்துவார் எண்ணிலா நூல்களால் ஈடிணை அற்றவர் ஆசிரியர். விருப்புடன் கல்வியை கற்றிட வைத்துதான் வெற்றியை தருபவர் ஆசிரியர். திருத்தமாய் வாழ்வினை நடத்திட நல்வழி தெய்வமாய் காட்டுவார் ஆசிரியர். அலைக்கடல் துரும்பென அலைந்திடும் மனத்தினை அமைதியாய் நிறுத்துவார் ஆசிரியர். கலைகளை அள்ளியே கற்றிட வைத்துதான் கலைஞனாய் ஆக்குவார் ஆசிரியர். விலையிலா செல்வமாம் கல்வியால் எண்டிசை வென்றிட வைப்பவர் ஆசிரியர். மலையினும் பெரிதென மாண்புற உயர்வுறும் மாநெறி காட்டுவார் ஆசிரியர். தந்தையும் தாயுமாய் மாறியே மாணவர் தாழ்வினை போக்குவார் ஆசிரியர். சிந்தனை பெருக்கிய சீருடன் வாழ்விலே சிறப்பினை சேர்ப்பவர் ஆசிரியர். முந்திட வைத்துதான் மகிழ்ந்திட மனத்தவர் முழுமையாய் திகழ்பவர் ஆசிரியர். விந்தையாய் வாழ்விலே ஏற்றிடும் ஏணியாய் வென்றிட வைப்பவர் ஆசிரியர். தா. ஹேமாவதி, கோளூர்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.